66 விதை சட்டம் கொண்டு வந்ததற்கான காரணமே விதைகளை விஞ்ஞானபூர்வமாக வளர்க்க வேண்டும் என்கின்ற நோக்கம்.
சரி.
அதனுடைய பாரம்பரியம் கெடாமல் அது எப்படி வந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது அப்படின்றது தான் அன்னைக்கு இருந்த நோக்கமாக இருந்தது. பட் இன்னைக்கு என்ன நோக்கம்னா அது வந்து வணிக நோக்கமாகத்தான் இருக்கிறது. ரொம்ப புரிகிற மாதிரி சொல்லணும்னா இன்னைக்கு வந்து 50,000 கோடி ரூபாய்க்கான விதை விற்பனை என்பது இந்திய சந்தை, இது ஒரு மிகப்பெரிய சந்தை.
ம்.
இதற்கு முன்னாடி யார் இருந்தா? இதுக்கு முன்னாடி வந்து விவசாயிகள் இருந்தார்கள், சிறு குறு விவசாயிகள் இருந்தார்கள்.
ஓகே.
அதற்கு பிறகு வந்து சிறு குறு முதலாளிகள் இருந்தார்கள், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ், MSMEs இருந்தது.
ம்.
இப்போ ஒரு 5-6 குடும்பங்கள் வந்து அதை கபலீகரம் செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு உள்ளே வர முயற்சிக்கிறார்கள்.
ம்.
இதற்கு முன்னால் விரிவடைந்த அந்த மேடை என்பது இப்போது சுருங்குகிறது.
ஓகே.
இதுக்கு முன்னாடி வந்து சிறு குறு விவசாயிகள் கிட்ட இருந்தது, சிறு குறு முதலாளிகள் கிட்ட இருந்தது, பரவலாக இருந்தது. இது அதனுடைய பாரம்பரியம் கெடாமல் இருந்தது.
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு சிஞ்சன்டா, பேயர்ஸு, அதானி, இப்படி ஒரு 5-6 குரூப் தான் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு இணையதளத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உலகத்தையே வந்து ஒரு 6 இண்டஸ்ட்ரீஸ் தான் ஆட்டி படைக்குது.
ம்.
இந்த 6 கிட்ட எடுத்து விட்டு இந்த 50,000 கோடி ரூபாய் வியாபாரத்தை கொடுக்கணும்.
குடுக்குறாங்க. ஓகே.
அதுதான் நோக்கமே தவிர வேற ஒன்றும் இதில் வந்து பெரிய புண்ணாக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.